தேமுதிக ஒரு முடிந்து போன இயக்கம் என தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவர் ஈவிகேஎஸ் இளங்கோவன் விமர்சித்துள்ளார். நியூஸ் செவன் தமிழின் மார்த்தாண்டம் செய்தியாளர் ரமேஷுக்கு பிரத்யேகமாக பேட்டியளித்த அவர், பிரதமர் மோடி பித்தலாட்டத்தில் சிறந்தவர் எனவும் தற்போது ராமதாஸ் ஜூனியர் மோடியாக திகழ்வதாகவும் விமர்சித்துள்ளார்.
தேமுதிகவை பொறுத்த அளவில் எந்த கூட்டணிலையும் போகாமல் தனிமையில் இருந்துட்டு இருக்காங்க. அந்த நிலைமையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மோடியினுடைய பித்தலாட்ட தளங்களை பொறுத்தவரையில் மோடி மிகப்பெரிய கில்லாடியாக இருக்கின்றார். கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் அவர் நிறைவேற்றவில்லை. அவருக்கு ஜூனியர் மோடியாக இன்றைக்கு இருப்பவர் ராமதாஸ் அவர்கள். அவரும் பல வாக்குறுதிகளை தந்தார். அதிமுகவோடு சேருவது என்பது சொந்த தாயிடம் உறவு கொள்வதைப் போல என்று கொச்சைப்படுத்தி இன்றைக்கு சேர்ந்து விட்டார். ஆகவே அவரும் மோடியும் ஒரே அணியில் சேர்ந்திருப்பது ரெண்டு பேரும் புழுகுவதிலே சூராதி சூரர்கள். அதே போல் தேமுதிகவை பொறுத்தவரையில், விஜயகாந்தை பொறுத்தவரையில் அது ஒரு முடிந்து போன ஒரு இயக்கம். ஒரு காலத்தில் அந்த இயக்கம் இருந்தது என்பதற்காக சில அறிகுறிகள் சில இடங்களிலே தென்படலாமே தவிர அந்த இயக்கத்தை உயிருள்ள இயக்கமாக சொல்ல முடியாது. உயிர் இருந்தும் நடைபடமாக நடைபோட்டு கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம் விஜயகாந்தினுடைய இயக்கம். அவருக்கு அமெரிக்காவிலே சென்று மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் அதிகமாக ஆகியிருக்கின்ற காரணத்தால் இந்த தேர்தலிலே ஏதாவது ஒரு கட்சியிடம் பேரம் பேசி பணம் வாங்கி கொண்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்ளலாம் என்ற நல்ல எண்ணத்தில் தான் அவர் தேர்தலிலே நிற்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். ஆனால் அவரை பொறுத்தவரையில் கடைசியில் யாருடைய ஆதரவும் இல்லாமல் தனியாக அனாதையாக தான் இந்த தேர்தலிலே அவர் இருப்பார். இந்த தேர்தலோடு விஜயகாந்தினுடைய அத்தியாயம் என்பது முடிந்துவிட்ட ஒன்றதாக இருக்கும்.